வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பகவானுடைய பெயர்ச்சி வருகிறது. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறார். இந்த மீனராசிக்கு போகும் சனி பகவான் விருச்சிக ராசிக்கு எப்படி இயங்குகிறார் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். விருச்சிக ராசிக்கு சனி பகவான் உடைய பார்வை படக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஏழு பதினொன்னு ரெண்டு, அதாவது அவருடைய மூணாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நமக்கு இயங்கக்கூடிய இடம் ரெண்டு ஏழு பதினொன்னு. அப்ப இந்த இரண்டு ஏழு பதினொன்னு அப்படிங்கிற மாதிரி இடத்தை பார்க்கிறப்போ இந்த விருச்சிக ராசிக்கு எப்படி காரியங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செயல்பாடுகள் வேணும் வேண்டாம், செய்யலாம் பார்த்துக்கலாம், நடக்குமா அப்படிங்கிற மாதிரி உள்ளுணர்வு ஒரு தோணல். எதுலையுமே வந்து முயற்சி வேகமாக செய்யலாங்கிற மனசு கம்மியா இருக்கும். செஞ்சா ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்குமோங்கிற சந்தேகம் மனசுக்குள்ள அதிகமா வரும். அப்போ இந்த சந்தேகத்தில் நாம சிக்கி என்ன பண்றோம், சில விஷயங்கள்ல விட்டு கொடுத்துருவோம், இல்லைன்னா தோல்வியை தழுவிடுவோம். அப்போ நம்ம எப்பவுமே ஒரு தடவைக்கு ஒரு நூறு தடவை சிந்திச்சு செயல்படணும். விருச்சிக ராசிக்கு ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டோம்னா அந்த முடிவு பண்ண விஷயத்துக்கு உண்டான செயல்பாடுகள் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத ஒரு ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை கேட்கணும். ஆலோசனை நமக்கு வயது முதிர்ந்தவர்களிடம், வயது முதிர்ந்தவர்களிடம், மூத்த வயது உள்ளவர்களிடம், அதிக வயது உள்ளவர்களிடம் நம்ம ஒரு ஆலோசனை கேட்பது சிறந்தது. அது ஒருவர் இல்லாமல் ஒரு இரண்டு மூன்று நபர்களிடம் கேட்டு அதன் பிறகு செய்வது சிறந்த விஷயம். அது குருமார்களாக இருப்பது இன்னும் சிறந்தது. ஆசிரியர்களாகவோ குருமார்களாகவோ சிறந்தது. நண்பர்களிடத்தில் ஆலோசனை கேட்பதுங்கிறது வந்து நம்ம தவிர்த்துக்கணும். இந்த விஷயத்துல நண்பர்களிட்ட ஆலோசனை கேட்கக்கூடாது. ஏன்னா நண்பர்களுடைய ஆலோசனை நமக்கு ஏதாவது ஒரு தவறுதலான கூட்டமைப்பை கொண்டு வந்துவிடும். அதே மாதிரி யோக வீடு அப்படிங்கிறது நமக்கு புதன். அந்த புதன் நமக்கு நல்லதே செய்வார். அப்ப ஏதாவது ஒரு அனுபவமான வெற்றி நமக்கு கிடைக்கும். அனுபவமான வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புதிய உறவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல தொழில் மாற்றங்களும் தொழிலில் ஒரு மேன்மையும் ஒரு அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அடுத்த இரண்டரை வருடங்களில் இருக்கிறது. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மேல் படிப்பிற்கு ஒரு நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தைகளுக்கு உண்டான குழந்தைகளுக்கு உண்டான நல்ல மருத்துவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதே மாதிரி நண்பர்களிடம் கூட்டு தொழிலில் எல்லாத்திலையும் கவனம், மிக கவனம் வேண்டும். அதே போல நான்கு சக்கரங்கள் வாங்கி விற்பதில் லாபம் வரும். நான்கு சக்கர வாகனங்கள் வாங்கி விற்பதில் லாபம் வரும். அதே போல புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் வரும். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் வயிறு, நெஞ்சு, கால் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு வரும். அப்போ நம்ம எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்தால் நமக்கு நல்லது அப்படின்னு இந்த விருச்சிக ராசிக்கு பொது பலனா சனியுடைய பெயர்ச்சியை வச்சு சொல்றோம். அப்போ இந்த அமைப்பு உங்களுக்கு இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அவங்க அவங்க தசா புத்தி காலங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுது, அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியில கேந்திர திரிகோணங்களில் சனி பகவான் இருந்தா இந்த மாறக்கூடிய சனி பகவான் எந்த அளவுக்கு நன்மையை பண்ணுவார்னு அவங்க ஜாதகப்படி நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த பலன்களை எடுத்துக்க முடியும். பொதுவா இப்ப நாம இந்த விருச்சிக ராசிக்கு என்ன ஒரு பரிகாரம்னு கேட்டீங்கன்னா, கடல் நீர் குளியல், கடல் நீர் குளியல் நல்லா இருக்கும். அதே மாதிரி காவல் தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும். காவல் தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும். பொதுவாக முருகன் வழிபாடு நல்ல சிறப்பாக இருக்கும். அப்போ முருகன் வழிபாடும் கடல் நீர் குளியல், ஆஹ் திரிவேணி சங்கமம்னு சொல்லக்கூடிய மூன்று ஆறுகள் ஒன்று சேரக்கூடிய இடத்துல குளிக்கிறது, அங்க இருக்கிற தெய்வத்தை கும்பிடுறது, அதே மாதிரி வீட்டில் கணபதி ஹோமம் செய்வது சிறப்பை தரும். அப்போ இந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க. அடுத்த இரண்டரை வருட காலங்கள் சனி பகவானை நண்பர்களாக்கி கொள்ளுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.